கருகையிடம் சிக்கிய கோழி ஒன்று கதறல் கேட்குது தாய் பறவை. இந்த வேங்கையிடம் சிக்கிய மான் குட்டி வேடிக்கையானது பார்ப்பதற்கு, வேடிக்கையானது பார்ப்பதற்கு. என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் நடத்த வேண்டும் ஆண்டவா? வாழ்க்கை ஒரு தொடர்கதை, நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை. வாழ்க்கை ஒரு தொடர்கதை, நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை. கண்ணே உதயராணி,
நடந்த கதை, நடந்து முடிந்த கதை, வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, மனிதன் வாழ்க்கையே ஒரு
ஆண்டவா, என் நிலைமை இப்படித்தான் ஆக வேண்டுமா? நீதியும் இல்லை, நியாயமும் இல்லை, நிம்மதி இல்லை, நன்றி கெட்ட உலகத்திலே வந்தது தொல்லை.
நீதியும் இல்லை, நேர்மையும் இல்லை, வந்தது தொல்லை. நன்றி கெட்ட உலகத்திலே வந்தது தொல்லை.
நீதியும் இல்லை, நியாயமும் இல்லை, நிம்மதி இல்லை, நன்றி கெட்ட உலகத்திலே வந்தது தொல்லை. என்ன பாடுபட்டாலும் ஆறடிதான் சொந்தமாடா,
என்ன பாடுபட்டாலும் ஆறடிதான் சொந்தமாடா.
என்ன பாடுபட்டாலும் ஆறடிதான் சொந்தமாடா. அத்தனையும் மறந்து விட்டு அடைக்குது பந்தமாடா, அத்தனையும் மறந்து விட்டு அடைக்குது பந்தமாடா. வாழ்க்கை ஒரு தொடர்கதை, நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
ஆண்டவா, இந்த உலகத்தில் நான் இனி எதற்காக உயிர் வாழ வேண்டும்? செய்யாமல் தவறுக்காக என்னுடைய பார்வை எடுத்து விட்டார் என்னுடைய தந்தை. என் காதலுடன் என்னோடு சேர்ந்து வாழவே முடியாதால் நீ எதற்காக இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும்? அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, நீ இருந்திருந்தால் இந்த பாவிக்கு பேர்பட்ட நிலைமை வந்து சேர்ந்திருக்குமா? நீ சென்றெடுத்துக்க நானும் வந்து விடுகிறேன். ஐயோ அம்மா!
ஐயா, யார் ஐயா நீங்கள்?
ஐயா,
சொல்லுங்க ஐயா.
யாரையா என்னை காப்பாற்றியது? ஐயா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க ஐயா முதல்ல. ஐயா,
சொல்லுங்க ஐயா.
இன்று கண் பார்வை தெரியாமல் இருக்கும் நான் யார் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
இளவரசரா?
நான் செய்யாமல் செய்த தவறுக்காக என்னுடைய தந்தையார் என்னுடைய கண் பார்வை எடுத்து விட்டார்.
ஆமாங்க ஐயா.
அநியாயமாக வீண் பழி என் மீது சுமத்தி என்னுடைய திருமணத்தை நிறுத்தி விட்டால் ஒரு நயவஞ்சகி.
சரிங்க ஐயா.
என்னுடைய காதலை என்னை புரிந்து கொள்ளாமல் என்னை உதறிவிட்டு சென்று விட்டது ஐயா. நான் எதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? இந்த கண் பார்வை தெரியாமல் எதற்காக ஐயா வாழ வேண்டும் ஐயா?
ஐயா, நான் ஒரு நாட்டு வைத்தியர் தான்.
வைத்தியரா?
உங்கள் கண் பார்வை நான் வர வைக்கிறேன் ஐயா.
அப்படியே ஆகட்டுங்க, என் அழைத்து செல்லுங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, உண்மைதாங்க ஐயா.
அப்படியே ஆகட்டும்.